வணக்கம். புதின சந்திக்க போறதா ட்ரம்ப் சொல்லும்போது அலாஸ்காவை ரஷ்யான்னு சொல்லிட்டாரு.
ரஷ்யாவுக்கு போறேன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டா சொன்னார். ஆனா மீட்டிங் நடக்கிறது அமெரிக்காவோட அலாஸ்காவுல. இந்த மாதிரி தப்பு நடக்கும்போது ட்ரம்ப் டீம் எப்படி ரியாக்ட் பண்ணாங்க, இதே மாதிரி பைடன் கிட்ட நடந்திருந்தா எப்படி பார்த்திருப்பாங்க, அந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் பத்தி பேசுது. அப்படியே 1867ல அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து அலாஸ்காவை வாங்கின விஷயத்தையும் ஞாபகப்படுத்துது.
இதுக்கு முன்னாடி தான் வாஷிங்டன் டிசியை கிளீன் பண்ண ஆர்மி யூஸ் பண்ணலான்னு கேபிட்டலோட முக்கியத்துவம் பத்தி அவர் பேசிட்டு இருந்தாரு இல்லையா, உள்நாட்டு விஷயம்னு.
இப்ப திடீர்னு ரஷ்யா மேல கவனம் திரும்புது.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த டாரிஃப் பிரச்சனை, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறதுக்காக இந்தியா மேல டாரிஃப் போடலான்னு பேச்சு. ஆனா ரஷ்யாவோட பெரிய கஸ்டமர் சீனா தானே, அவங்களுக்கு மட்டும் திரும்ப திரும்ப டாரிஃப்ல இருந்து விலக்கு, இல்லனா தள்ளி போடுறாங்க. ஏன் இந்த வித்தியாசம்னு கேக்குது இந்த வீடியோ.
எக்ஸாக்ட்லி. அமெரிக்க மீடியாவும் இத கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ட்ரம்ப் இப்போ கூட ரீசெண்டா சீனாவுக்கு இன்னொரு 90 நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கார். காரணம் வந்து சீன பொருட்கள் மேல ரொம்ப கடுமையான கட்டணம், ஒரு 75% வரைக்கும் கூட இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்படி போட்டா அமெரிக்கால பயங்கரமா இன்ஃபிளேஷன் வந்துரும், ஸ்டாக் மார்க்கெட்டும் பெரிய அளவுல சரிஞ்சிடும்னு ஒரு பயம் இருக்கு.
அப்போ இது முழுக்க முழுக்க உள்நாட்டு பொருளாதாரம் சம்பந்தப்பட்டது இல்லையா? சரி, இந்த இடத்துல தான் அந்த டேட்டா ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ரஷ்யா கிட்ட இருந்து யார் உண்மையிலே அதிகமா வாங்குறாங்கன்னு அந்த வீடியோ காட்டுது இல்ல?
அந்த நம்பர்ஸ் பார்த்தோம்னா ரஷ்யாவோட நிலக்கரி, கச்சா எண்ணெய் இது ரெண்டையும் அதிகமா வாங்குறது சீனா. பெட்ரோலிய பொருட்கள்ல துருக்கி தான் டாப்ல இருக்கு. அப்புறம் ரஷ்யாவோட LNG, அதாவது திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு, அப்புறம் பைப்லைன் வழியா வர்ற கேஸ், இதெல்லாம் அதிகமா வாங்குறது யூரோப்பியன் யூனியன். இந்தியா வந்து கச்சா எண்ணெயில ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஆனா மத்த விஷயங்கள்ல நிலக்கரி, LNG, pipeline case இதுல எல்லாம் ஒன்னு ரொம்ப கம்மியா வாங்குறாங்க, இல்ல வாங்குறதே இல்ல.
அப்ப இந்த டேட்டாவை வச்சு பார்த்தா ரஷ்யா என்ன விஷயத்துல இந்தியாவை மட்டும் தனியா டார்கெட் பண்ற மாதிரி தெரியுது, ஒரு மாதிரி விகிதாசாரமற்றதா இருக்குன்னு அந்த மூலம் சொல்ல வருது.
இத நாம இன்னும் கொஞ்சம் பெரிய படத்தோட வச்சு பார்க்கணும். உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில இந்தியா ரொம்ப ஆக்டிவா இருக்கு. இது ஜெலன்ஸ்கியே ஒத்துக்கிட்டாரு. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் ஆசிம் முனி இருக்கார் இல்லையா, அவரு இந்தியாவுக்கு எதிரா பேசக்கூடியவர் தான். ஆனா அவரை அமெரிக்கா சமீபத்துல 2 மாசத்துல 2 தடவை வாஷிங்டனுக்கு வரவேற்றிருக்காங்க.
சில முன்னாள் அமெரிக்கா அபிஷியல்ஸ் முனீரை கிரிட்டிசைஸ் பண்ணதையும் இதுல சொல்லியிருக்காங்க. சில அமெரிக்கா பிளாகர்ஸ் இந்தியாவுக்கு சப்போர்ட்டா பேசினாலும் அமெரிக்கா கவர்மெண்ட் வந்து பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, அதாவது பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு குரூப், அவங்கள டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அறிவிச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இப்போதைக்கு பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் ஃபேவரா போற மாதிரி ஒரு சூழல் இருக்கிறதா அந்த வீடியோ சொல்லுது. ஏர் இந்தியா டெல்லி வாஷிங்டன் பிளைட்டை நிறுத்தினது வந்து டெக்னிக்கல் இல்ல காஸ்ட் ரீசன்ஸ் தான், அது இப்போதைக்கு அரசியல் பழிவாங்கல் இல்லைன்னு தெளிவுபடுத்திருக்காங்க.
இங்க ஒரு பக்கம் பொருளாதார காரணத்துக்காக சீனாவுக்கு ஒரு அப்ரோச், இன்னொரு பக்கம் ஜியோ பாலிடிக்ஸ்க்காக பாகிஸ்தான் கூட ஒரு நெருக்கம். இதுக்கு நடுவுல இந்தியா மேல ஒரு வித அழுத்தம். இப்படி ஒரு சிக்கலான நிலைமையெல்லாம் இந்த வீடியோ காட்டுது.
அப்போ இந்த மாற்றங்கள் எல்லாம் கவனிச்சுட்டு இருக்க உங்களுக்கு இது என்ன சொல்ல வருது பாருங்க. ஒரு சின்ன வாய் தவறு பெரிய நியூஸ் ஆகுது. ஆனா பெரிய பாலிசி முடிவுகள் உள்நாட்டு எக்கனாமிக் பயத்தால எடுக்கப்படுது. அதுக்கு டேட்டாவும் இருக்கு. ஆனா அந்த டேட்டாவே சில முடிவுகளை கேள்வி கேட்க வைக்குது. இதுக்கு நடுவுல இந்தியா, பாகிஸ்தான், உக்ரைன்னு பல விஷயங்கள் பின்னி பிணைஞ்சு கிடக்கு.
நிச்சயமா. இந்த கொள்கைகளுக்கு பின்னாடி உண்மையா என்ன இருக்கு, இதோட லாங் டேர்ம் இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு யோசிக்க நிறைய விஷயங்களை இந்த மூலம் நமக்கு கொடுக்குது.